Jumma Masjid Tawba YouTube சேனலுடைய மூன்றாவது பாட்காஸ்ட்டாக நம்ம இணைஞ்சிருக்கிறோம். இதில் நம்ம கூட பேசுகிறதுக்காக வேண்டி மௌலவி அஹ்மதுல் இஸ்லாம் ஃபிர்தோசி அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்லாமிய சமூகத்தை கடந்த ஒரு நூற்றாண்டில், இந்த நூற்றாண்டில் மிகவும் ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா, ஒரு அவதூறு தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா, மேற்கத்தியர்களாக இருக்கட்டும், இந்த ஊடகமாக இருக்கட்டும், எல்லாருமே பயன்படுத்துறது என்ன அப்படின்னா, இஸ்லாம் ஒரு தீவிரவாதம், இஸ்லாம் என்றாலே ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு மதம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலாவதாக ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெளிவுபடுத்திப்போம். இஸ்லாம் தீவிரவாதத்தை பற்றி என்ன நிலைப்பாட்டில் இருக்குது? இதுதான் முதல் கேள்வி.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு தீவிரவாதத்துக்கும் சரி அல்லது வன்முறைக்கும் சரி எந்த ஒரு விதத்துலையுமே அதுக்கு இடமே கிடையாது அப்படின்னு தான் அதை சொல்லலாம் தெளிவாக. ஏன்னா தீவிரவாதமாக இருந்தாலும் சரி வன்முறையாக இருந்தாலும் சரி அதனால் பல உயிர்களும் தான் போகும். அதுதான் அடிப்படை யதார்த்தமான வன்முறை தீவிரவாதமாக இன்றைக்கி உலகத்தில் மக்கள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதுதான் ஒரு பின்பமாக காண்பிக்கப்படுது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு இஸ்லாத்து இதுக்கு ஏன் துளி கூட இடமே கிடையாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் quran ல சொல்லும்போது மண் கத்தல நஃப்சன், யார் ஒரு ஆன்மாவை எந்த ஒரு காரணமும் இல்லாமல், அதாவது ஒரு அரசாங்கம் அது ஏதாவது ஒரு காரணமாக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஒரு அரசாங்கம் தான் என்ன செய்யணும், அது கொலை தண்டனை தற்கொலை தண்டனை கொடுக்கணும். ஆனால் இஸ்லாமிய சட்டப்படியை பொறுத்தளவுக்கு இஸ்லாத்தின்படி எந்த ஒரு விதத்திலையுமே யாருமே யாரையும் கொல்லக்கூடாது. ஏன்? ஒரு மனிதரை காரணமின்றி ஒருத்தர் கொலை செய்தால் அவர் அன்னமா கத்தலன் நாச ஜமியா, அல்லாஹ் quran ல சொல்கிறான், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் எல்லாத்தையுமே கொன்னதுக்கு சமம், அவ்வளோ பெரிய பாவி ஆயிடுவான். ஒருத்தனை கொன்னாலே ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை கொன்ன பாவி ஆயிடுவான்னு இஸ்லாம் அந்த அளவுக்கு வன்மையாக கண்டிக்குது. அதே மாதிரி எந்த அளவுக்கு இஸ்லாம் வந்து ஒருத்தனை வாழ வைக்கிறது சம்பந்தமாக சொல்லுதுன்னா, யார் ஒருத்தரை வாழ வைக்கிறாரோ இந்த உலகத்தில் அவர் அஹின்னாச ஜமியா, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் வாழ வச்சு வர போற அப்படின்னு சொல்லி நமக்கு அல்லாஹ் அதில் quran ல சொல்லி காட்டுறான். அப்படி அழகான ஒரு மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். அப்போ அந்த மார்க்கத்தில் நீங்கள் கொல்லுங்க மக்களை வந்து எந்த காரணமும் இல்லாமல் வீணா எனது இஸ்லாத்தை பரப்புறதுக்காக கொல்லுங்கன்னு சொல்லி எந்த மார்க்கமும் எந்த இடத்துலையுமே சொன்னது கிடையாது இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? இதுதான் விஷயம். வன்முறைக்கு வந்து இஸ்லாத்து எந்த இடமும் கிடையாது.
சரி, இப்போ இதில் என்ன கேள்வி வரும் அப்படின்னா, quran இல் வந்து சில சில வசனங்கள் வந்து நபியை நீங்கள் வந்து அவங்க இறை மறுப்பாளர்களை கொல்லுங்க அந்த மாதிரி எதுவும் வசனங்கள் இடம்பெற்றிருக்குதா? ஏன்னா வந்து நிறைய நாத்திகர்கள் வந்து இந்த மாதிரி வசனங்களை வந்து சுட்டி காமிச்சு இஸ்லாம் வந்து அல்லாஹ் வந்து இப்படி சொல்கிறாரு, நான் முஸ்லீம்ஸை வந்து கொல்ல சொல்கிறாரு, அந்த மாதிரி சில வசனங்களை எடுத்து காமிக்கிறாங்க. இதை பற்றின சரியான ஒரு விளக்கம்னா அது என்னது?
quran ஐ பொறுத்தளவுக்கு அது வந்து வரலாற்று ரீதியான ஒரு புத்தகம். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். quran ஐ பொறுத்தளவுக்கு யாரோ ஒருத்தர் எழுதி வச்ச ஒரு கதையெல்லாம் கிடையாது. quran ஐ பொறுத்தளவுக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1400 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மக்காங்கிற நகரத்தில் இருந்தாங்க. அவங்க இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தூதர் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய காலகட்டத்தில் மக்களுக்கு அந்த இஸ்லாத்தை சரியான வழிமுறையை சொல்லி கொடுக்குறாங்க. மக்கள் அதன் பக்கம் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஈர்க்கப்பட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு அரசாங்கமாகவே உருவாகுது. அந்த நகரம் வந்து மதினா நகரம், மக்கா நகரம்லாம் ஒரு அரசாங்கமாகவே உருவாகி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அரசர் என்ற அளவுக்கு என்னது ஆகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரசர் அப்படின்னு ஆயிட்டாலே, ஒரு அதிகாரம்னு வந்துட்டாலும் அந்த அதிகாரத்துக்கு போட்டிகள்னு வரத்தான் செய்யும். இது இந்த உலகத்துலேயும் சரி, இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் நடக்கக்கூடியது தான். இப்போ பல நாடுகளுக்கு மத்தியில் பல பிரச்சனைகள், போர்கள் நடக்குதுன்னு அதே மாதிரி தான் அந்த காலத்துலேயும் இருந்தது. அப்படி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை 23 ஆண்டு காலமாக அவங்க நபியாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக quran வந்து இறைவன் வந்து அவங்க முஹம்மது நபிகிட்ட சொன்ன வார்த்தைகள் தான் அது வந்து quran ஆக பதிவு செய்யப்பட்டிருக்குது. முஹம்மது நபி சொன்னதுன்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. முஹம்மது நபி சொன்னதெல்லாம் ஹதீஸ் அப்படின்னு சொல்லுவோம். முஸ்லீம்கள் வந்து ஹதீஸ்ன்னு சொல்லுவோம். அது முஹம்மது நபியுடைய சொல், செயல் அதெல்லாம் இருக்கும்.
சரி
quran அப்படிங்கிறது முஹம்மது நபி இடத்துல இறைவன் பேசிய வார்த்தைகள் தான் quran. அப்போ அந்த quran ஐ பொறுத்தளவுக்கு அந்தந்த நேரத்தில் இப்போ முஹம்மது நபி வந்து ஒரு கவலையான சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்போ இறைவன் சொல்லுவான், அதை கவலைப்படாதங்க, நாம் அவங்க கூட இருக்கிறோம், நாம் உதவி செய்யணும்னு சொல்லி இறைவன் சொல்லுவான். இது வந்து ஒரு வார்த்தை. இந்த மாதிரி quran ல எல்லா இடங்கள்லையுமே முஹம்மது நபி இடத்துல இறைவன் பேசின தருணங்களை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ அப்படிதான் போர்க்களத்தினுடைய நேரத்திலையும் போர்க்களத்தை பற்றியும் quran ல அதிகமான இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா அன்றைய காலத்தை பொறுத்தளவுக்கு இஸ்லாம் வளர்ந்து வர்றதை பார்த்து இன்றைய காலத்து மாதிரியே பொறாமைப்பட்டு என்ன செஞ்சாங்க பல மக்கள். சில பேர் நான் நபின்னு சொன்னாங்க, சில பேர் என்னது இவரை இந்த நபிங்கிறவரை அழிக்கணும்னு நினச்சாங்க, சில பேர் அந்த இஸ்லாத்தையே இல்லாமல் ஆக்கணும்னு நினச்சாங்க. அப்படிலாம் செய்யும்போது என்ன செய்யாங்க, போர் செஞ்சு வந்தாங்க. அப்படி போர் செய்ய வரும்போது இஸ்லாம் என்னது அவங்கள எதிர்த்து நில்லுங்க, எதிர்க்க quran ல என்னது quran ல அல்லாவே சொல்கிறான், அவங்களை எதிர்த்து நீங்கள் தயாரிப்புகளை செய்யுங்க, நீங்கள் குதிரைப்படைகளை, உங்களுடைய வாள்களை, உங்களுடைய ஆயுதங்களை தயாரிப்பு செய்யுங்க, தயாராக இருங்க, பலமாக இருங்க அப்படின்லாம் quran ல அதிகமாக சொல்லுது. இன்னும் கூடுதலாக சொன்ன போனால் உங்களில் ஒருவர் ஒரு முஸ்லீம் 10 காஃபிர்களை, அதாவது 10 எதிரிகளை கொல்ல வேண்டும் சொல்லி சொல்லி quran லயே இருக்குது வசனம் சொல்ல போனால். அப்புறம் வந்து என்னது சஹாபாக்கள் எங்களுக்கு யார் சொல்ல 10 பேரை எப்படி ஒரு ஆள் போரில் கொல்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்புறம் அல்லாஹ் வந்து அதை லேசாக்கி ஒருத்தர் 2 பேரையாவது என்ன செய்யணும், கண்டிப்பாக போரில் வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி quran ல சொல்லப்படுது. இதை என்ன செஞ்சுக்கிட்டாங்க இன்னைக்கு, அப்போ ஒரு முஸ்லீம் வந்து காஃபிரை கொல்லணும்னு சொல்லி quran ல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த வசனம் ஒரு போர்னு போயிட்டு அங்கே போயிட்டு என்ன செய்ய முடியும், சமாதானம் பேசிட்டே இருக்க முடியும். அவன் கொல்ல வரான்.
சரி.
அவன் கொல்ல வரும்போது அவனை எதிர்த்து போர் செய்யும் போது, எதிர்த்து சண்டை போடும்போது ஒன்று அவன் சாவணும், இல்லை நம்ம சாவணும், யாராவது ஒன்று தான் இருக்க முடியும். அப்படி ஒரு நிலையில என்ன நடக்கும், அவனை வந்து இஸ்லாத்திய அடிப்படையில் அல்லாஹ் சொல்கிறான், அவங்கள போரில் சந்திச்சிங்கன்னா உங்களுடைய எதிரிகளை நீங்கள் கொல்லுங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்த்த கண்டிப்பாக கொல்லணும் அப்படிங்கிறது தான் போரினுடைய சட்டமாக முஸ்லீம்களுக்கு சொல்லக்கூடியதே தவிர மற்ற அநியாயமாக கொலை செய்யப்படுவதை அந்த quran வசனங்கள் சொல்லப்படுறது அப்படிங்கிறது அந்த வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுது. ஏன்னா வரலாறுகள் தெளிவாக நமக்கு பதிவு செஞ்சிருக்கு. இதோட தான் விஷயம்.
சரி, இஸ்லாம் ஒரு அமைதி மார்க்கம் என்றால் போர்க்களத்தை எதுக்கு வந்து அனுமதிக்குது? இது வந்து பல நான் முஸ்லீம்ஸ் கேட்கக்கூடிய கேள்வி தான். இஸ்லாம்ங்கிறது நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லான ரிலிஜன்னு சொல்கிறீங்க, அப்போ போர்க்களத்தை எதுக்கு உங்கள் அல்லாஹ் வந்து அனுமதிச்சிருக்காரு? அந்த மாதிரி சில கேள்விகள் கேட்குறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது இஸ்லாம் அப்படிங்கிறதே எல்லாத்துக்கும் தெரியும். இஸ்லாம் அப்படின்னா அமைதி, சாந்தி அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட இஸ்லாமிய அமைதியான மார்க்கத்தில் ஏன் போர்க்களத்தை மார்க்கம் அனுமதிக்குது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இப்போ அமைதியாகவே இருக்கிறோம், சரிங்களா? ஒருத்தன் வந்து அடிக்கிறான், அடியும் வாங்கிட்டு இருக்கிறோன்னா அவனுக்கு பேர் அமைதியாக இருக்கிறது கிடையாது, அவன் கோழையாக இருக்கிறான்னு அர்த்தம். இப்போ இஸ்லாம் வந்து ஒருபோதும் கோழையாக இருப்பது வந்து விரும்பலை. இஸ்லாம் வந்து ஏன் சிறந்த மார்க்கம்னு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் சொல்கிறாங்க, மக்கள் அதன் பக்கம் வராங்கன்னு சொன்னால், இஸ்லாம் எல்லா விஷயங்கள்லையுமே மக்களுக்கு நீதமான சட்டங்களை வகுக்குது. இதுதான் விஷயம் அடிப்படை. அப்போ ஒரு மனிதன் வந்து எப்பவும் அமைதியாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், பொறுமையாக இருக்கிறான்னு சொன்னால், அதுக்குன்னு அவனை என்ன செய்யக்கூடாது, அடிக்கிறதுக்கோ அவனை ஒழிக்கிறதுக்கோ அவனை ஒதுக்கிறதுக்கோ இந்த சமுதாயம் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் என்ன சொல்லுது இஸ்லாம், நீங்கள் எப்பவும் பொறுமையோடு இருங்க, அமைதியாக இருங்க, நிம்மதியாக இருங்க. அதே சமயம் உங்களை யாராவது எதிர்க்க வந்தா, ஏன்னா இஸ்லாம் போர்க்களத்தை எப்போ ஆதரிக்குதுன்னு சொன்னால், நீங்களா போய் சண்டை போடுங்க போர் செய்யுங்கன்னு இஸ்லாம் சொல்லவே கிடையாது. ஏன்னா quran லேயே ரசூல்லா சொல்லும்போது மண் சலிமன் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, முஸ்லீம் அப்படின்னா யார் அப்படின்னா அவனுடைய கரங்களாலும் சரி நாவாலையும் சரி யாருக்குமே தீங்கிழைக்க கூடாது, அவன் தான் முஸ்லீம். அப்போ நினச்சி பாருங்க, வாயால் கூட நாவால கூட யாரையும் அவனை கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், நீ போய் ஒருத்தனை கொல்லுன்னு சொல்லுமா? எங்கேயுமே வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த அளவிற்கு கையாலையும் சரி வாயாலையும் சரி யாரையுமே கஷ்டப்படுத்தாத ஒருத்தன் தான் முஸ்லீம்னு சொல்லக்கூடிய இஸ்லாத்தில் எப்படி இன்னொருத்தனை கொல்லணும்னு சொல்லும்? சொல்லாது. அப்போ போர்க்களத்தை வந்து இஸ்லாம் வந்து என்னது எப்பவுமே ஆர்வப்படுத்தலை. எந்த இடத்துல இஸ்லாம் ஆர்வப்படுத்துதுன்னு சொன்னால், உங்களுடைய எதிரிகள் உங்களை அழிப்பதற்கு வரும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, விரண்டு ஓடாதீங்க, புறமுதுகு காட்டாதீங்க, கோழையாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாம் என்ன செய்யுது, நீங்கள் எதிர்த்து போர் செய்யுங்க, அவங்க வராங்கன்னு சொன்னால் நீங்கள் எதிர்த்து தயாராக இருங்க, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமே தவிர நீங்கள் அதுக்கு அனுமதிக்கலையே. அதை சொல்லுவோம், அதுதான் அனுமதி. எதிர்த்து எதிரி வரும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, அடி வாங்கிட்டு உட்காராதீங்க, என்ன செய்யுங்க, எதிர்த்து திருப்பி அடிங்க அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுதே தவிர எனது நீங்கள் போய் எனது எல்லாத்தையும் எதிர்த்து அழிங்க அப்படின்னு சொல்லி சொல்ல கிடையாது. இன்றைக்கி கூட எத்தனையோ ஆட்சி அதிகாரங்கள் இருக்கும்போது எனது மற்ற அவர்களுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுக்காக மற்ற நாடுகளை கைப்பற்றுறதுக்காக எவ்வளவோ போர்கள் நடக்குது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை அப்படி கிடையாது. எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, இஸ்லாம் வந்து எல்லா நாடுகளையும் எனது போர் செஞ்சு கைப்பற்றி இஸ்லாத்தை மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி பார்த்தா இந்திய நாட்டில் போனால் 800 வருஷம் வந்து இஸ்லாமியர்கள் ஆண்டாங்க, மோலாயர்கள் ஆண்டாங்க. அப்போ 800 வருஷம்னு சொன்னால் இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு 3 ஜெனரேஷன் முஸ்லீம்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கடுத்து ஜெனரேஷனுக்கு அவங்களுடைய வரலாறே தெரியாது, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி தெரியாது. அப்படி இருக்கும்போது 800 வருஷம், 8 நூற்றாண்டுகள் முஸ்லீமாக இருந்திருந்தாங்க, இந்த இந்திய நாட்டு முஸ்லீமை மாக்கியிருந்தாங்கன்னு சொன்னால் எப்படி அவங்க என்னது இந்துக்களாவோ கிறிஸ்தவர்களாவோ புத்தர்களாவோ ஜெயினர்களாவோ எப்படி இருப்பாங்க? எப்படி இவ்வளோ கலாச்சாரம் நிறைந்த ஒரு இந்தியாவாக இருந்திருக்கும்? அப்போ இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு, எங்களை அழிக்கணும், எங்களுடைய மார்க்கத்தை அழிக்கணும், எங்களுடைய அதிகாரத்தை. ஏன்னா ஆட்சி அதிகாரம் இருந்தால் தான் அந்த போருங்கிறது அனுமதி. இன்னைக்கு என்னது ஆட்சி அதிகாரம் இல்லாமல் கலவரங்களை தூண்டக்கூடிய அளவில் அல்லது பிரச்சனை உண்டாக பண்ணுற அளவு கும்பல்கள் இருக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தளவிற்கு தீவிரவாதத்தையும் ஆதரிக்கலை, தீவிரவாதிகளாக கண்டிப்பாக முஸ்லீம் இருக்கவே முடியாது. ஏன்னா ரசூலா சொல்லிட்டாங்க, முஸ்லீம்னு சொன்னால் யாருக்கே தீங்கிழைக்காதவனா இருக்கணும். அப்போ ஒரு அப்பாவை பிடிச்சி வச்சுட்டு அவனை கொன்னுட்டு கிடந்தா அதுக்கு பேர் என்னது? அது இஸ்லாமே கிடையாது, அது வந்து அநியாய கொலை, இதுதான் விஷயம். சரிங்களா? அப்போ இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு போர் செய்வதற்கு எதிரிகள் நம்மை தாக்க வரும்போது தற்காத்துக் கொள்வது, அதாவது தற்காப்பு போர். தற்காப்பு போரை தான் இஸ்லாம் ஆதரிக்கிறதே தவிர வேண்டும்னு போய் யாரையும் கொல்றதுக்கு அனுமதிக்கலை.
இதில் வந்து ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சஹாபி வந்து சொல்லுவாங்க, யார் சொல்ல என்னுடைய உடைமைகளை வந்து ஒருத்தன் திருட வரான், நான் இப்போ இருக்கிறேன், என்னை வந்து ஒருத்தன் அடித்து திருட வரான் அப்படின்னா நான் என்ன செய்யட்டும்னு கேட்கும் போதுல, நீங்கள் வந்து அவரை வந்து சண்டை போடுங்க, நீங்கள் சண்டை போட்டு அவங்க உடைமைகளை நீங்கள் பெற்றுட்டீங்க அப்படின்னா அவர் நீங்கள் வந்து ஜிஹாத் செஞ்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும், அவர் மரணிச்சா நரகத்துக்கு போகார், அந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்கும். அதுவே நீங்கள் சண்டை போடும் போதுல அவர் உங்களை கொன்னுட்டார் அப்படின்னா நீங்கள் வந்து ஷஹீத் ஆயிடுவீங்க, அவர் நரகத்துக்கு போயிடுவார், அந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்கும். இதிலே நமக்கு தெரியுது இஸ்லாம் வந்து உங்களை வந்து தற்காத்துக்கிறதுக்காக வேண்டி மக்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு அனுமதி அளிக்குது. ஆனால் எதுக்கு வந்து சண்டை போடக்கூடாதுன்னா அநியாயமாக ஒரு
அநியாயமா. இதே இன்னொரு ஹதீஸ்ல வரும்போது எவர் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக சண்டை போடுறாரோ, எவர் தன்னுடைய மனைவி மக்களை குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக, தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக, இப்படியெல்லாம் ஹதீஸ்ல இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் சண்டை போடுறவங்களும் அவங்களோட குடும்பத்தை, உயிரை, பொருளாதாரத்தை இதெல்லாம் அபகரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வரும்போது அவங்கள எதிர்த்து போராடி அதில் மரணம் அடைஞ்சாலும் அவங்களுக்கும் வீர மரணம், ஷஹீதுன்னு சொன்னால் வீர மரணம் அடைந்தவருடைய அந்தஸ்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி இஸ்லாம் நமக்கு அந்த வீரத்தை வந்து இஸ்லாம் ஆதரிக்குது. அது எந்த நேரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. ஏன்னா சும்மா ஒருத்தனை போட்டு ஒரு பலகீனமானவனை போட்டு அடிக்கிறதோ அல்லது ஒருத்தனை தாழ்த்துறதோ ஒருத்தனை வீழ்த்துறதோ வந்து இஸ்லாம் வந்து பலமான விஷயமா சொல்லலை. இஸ்லாத்தை பொறுத்தவரை கட்டுப்பாடு அதுதான். ரசூலா சொல்லும்போது உண்மையான வீரன் யாருன்னு சொன்னால் தன்னுடைய கோபத்தை கூட கட்டுப்படுத்துறவன் தான் உண்மையான வீரன் சொன்னாங்க. அப்போ அடுத்தவனை போட்டு அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, வன்முறை செய்யறதுங்கிறது இஸ்லாத்தில் எந்த விதத்திலும் இடம் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு இந்த விஷயத்தெல்லாம் புரியுது.
சார், அடுத்த கேள்வி, இஸ்லாம் முஸ்லிம்களை அடிமைத்தனம் படுத்துதா? ஏன்னா இப்போது நிறைய quran வசனத்தை நம்ம பார்த்தாலே தெரியும், அல்லாஹ் வந்து நம்மளை அடிமைகளே, அல்லாவின் அடிமைகளே, அந்த மாதிரி யா இபாதி அல்லதீன, அந்த மாதிரி அல்லாஹ் நம்மளை வந்து அடிமைகளாக பார்க்குறான்.
அடிமைகளை அப்படின்னு சொல்லுவாங்க. ம்
இப்போ இதே கிறிஸ்தவர்கள் வந்து சொல்லுவாங்க, கடவுள் வந்து நம்மளை பிள்ளைகளாக பார்க்குறாங்க, நாம் வந்து அவரை தந்தை ஸ்தானத்தில் பிதா ஸ்தானத்தில் பார்க்குறோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இஸ்லாம் அவங்களோட கடவுள் வந்து தங்களுடைய பின்பற்றக்கூடிய மக்களை அடிமையாக தான் வச்சிருக்குது, இந்த மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து சரியான விளக்கம் என்ன?
அதாவது இறைவனுடைய ஸ்தானத்தை வந்து யாருமே மாற்ற முடியாது. இப்போ தந்தைன்னு இறைவன் ஒரு ஒரு உறவு வச்சிருக்கான்னு சொன்னால் அது தந்தை மட்டும்தான். அதை தாண்டி எனது இறைவனை தந்தையாக பார்க்கறதுங்கிறது அது தவறான காரியம். ஏன்னா இறைவன் வந்து நம்மை பெற்றெடுத்த தந்தையை தான் தந்தைன்னு பார்க்க சொல்லியிருக்கான். அவரை தவிர நம்ம இந்த உலகத்திலே யாரையும் தந்தையை பார்க்க மாட்டோம். இப்போ ஒரு அனாதை பிள்ளை இருக்குது, தந்தை இல்லை, தந்தை இல்லாததுனால இன்னொருத்தர் எடுத்து வளர்க்குறாங்க அல்லது இன்னொருத்தர் உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவரை தந்தைன்னு அந்த புள்ள கூப்பிட முடியுமான்னு கேட்டால் கூப்பிட முடியாது. அது கூப்பிட்டா அர்த்தமும் வேற, சரி கிடையாது. அப்படி இருக்கும்போது இறைவன் வந்து இந்த உறவுகளை வந்து அவன் தான் நிர்ணயம் பண்ணியிருக்கிறான். தாய் தந்தை உறவுகள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறான். அப்படி இருக்கும்போது இறைவனை நான் தந்தையாக நினைக்கிறேங்கிறது வந்து அதுக்கும் மேலே.
ம்
இறைவன் வந்து தந்தைக்கு மேலே உள்ளவன் தான் இறைவன், சரிங்களா? தந்தை வந்து நம்ம உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் நமக்கு உதவியாக இருப்பவர், அவ்வளோதான். ஆனால் இறைவனை பொறுத்தளவுக்கு நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இறைவன் வந்து நம்ம உருவாக்குனதுல இருந்து நம்ம மரணிக்கிறது வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நம்ம தந்தையை விட அதிகமாக நம்மளோட தொடர்பில் இருக்கக்கூடிய வந்து இறைவன், நமக்கு உதவி செய்யக்கூடியது இறைவன். அப்போ அந்த இறைவனை பொறுத்தளவுக்கு தந்தையை பார்க்க முடியாது. இது ஒரு விஷயம். ஏன்னா யார் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் இறைவன் வைக்கணும். அதே மாதிரி இறைவனுடைய படைப்புகள் எல்லாமே, நம்ம எல்லாமே இறைவனுடைய படைப்புகள். அடிமை அப்படிங்கிறது அந்த வார்த்தை வந்து எப்படி வருதுன்னு சொன்னால், அதாவது ஒருத்தனை வந்து தாழ்த்துறது ரீதியாக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதுதான் அடியார் அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு புழக்கம் இருக்குது, தமிழ் புழக்கம் அடியார்.
ம்
அடியார்னா என்னன்னா, ஒருத்தருக்கு இது கீழே இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடியவன் அப்படின்னு ஒரு மரியாதைக்குரிய வார்த்தையை சொல்லுவாங்க. அப்போ இறைவனுடைய அடிமைகள் நம்ம ஏன் பெருமையாக சொல்லிக்கிறோம்னு சொன்னால், நாமெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டவங்க அப்படிங்கிறத உணரணும், அப்படிங்கிறத இறைவனுக்கு கட்டுப்படணுங்கிறத அந்த வார்த்தை தான் அதில் வருது.
ம்
மற்றபடி இறைவனுக்கு அடிமையாக இருக்கணும்னு சொன்னால் அதுவும் உண்மைதான். சொல்ல போனால் இறைவனுக்கு அடிமையாக இருக்கிறதுல என்ன தப்பு? இப்போ ஒரு மனிதனுக்கு மனிதன் அடிமையாக இருக்கிறது தான் தப்பு சொல்ல போனால். இஸ்லாம் அதைத்தான் ஒழிச்சிச்சு சொல்ல போனால்.
ம்
ஆரம்ப காலகட்டத்தில் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே இஸ்லாம் அடிமைத்தனத்தை ஒழிச்ச ஒரு மார்க்கம். அப்போ அப்படிப்பட்ட இஸ்லாம் எந்த வேறுபாடும் இல்லாமல், உனக்கு கீழே யாரும் கிடையாது, எல்லாம் சமம், யாருமே எந்த வேறுபாடும், வெள்ளையானும் சரி, கருப்பனும் சரி, அரபியனும் சரி, அரபி இல்லாதவனும் சரி, எல்லாருமே சமம்னு சொன்ன ஒரு மார்க்கம். யாரும் யாருக்கும் மேலே உசந்தவங்களும் கிடையாது, கீழே போனவங்களும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய மார்க்கம். அந்த மார்க்கம் இறைவனுக்கு முன்னால் எல்லாரும் சரிசமம், எல்லாரும் இறைவனுக்கு முன்னாடி அடிமைகள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் இன்னைக்கு இஸ்லாத்தில் பொறுத்தளவுக்கு முஸ்லீம்கள் சரிசமமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் என்னது இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அடிமைத்தனம்னு சொல்லி நீங்கள் மக்கள் சில பேர் அந்த விமர்சனம் செய்யக்கூடியவங்க அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, அப்படி இஸ்லாம் அடிமை செய்யக்கூடியதா, அடிமைத்தனம் செய்யக்கூடியதாக இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் யாருமே இஸ்லாத்தை நோக்கி வரமாட்டாங்க. ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரை இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களும் மனிதனுக்கு ஏற்ற சட்டங்கள், மனிதனுக்கு வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர். அந்த சரியாக இல்லாத இருக்கிறனால தான் இன்னைக்கு ஐரோப்பிய கண்டங்கள் என்னது நாகரீகம் வளர்ந்த ஒரு நாடுகள்னு சொல்லக்கூடிய இதுன்னு சொல்லி மேற்கத்திய கலாச்சாரம் எவ்வளவோ கலாச்சாரம் இருக்குது. ஆனால் அந்த வளர்ந்த நாடுகளும் சரி, வளர்ந்த கலாச்சாரம்னு சொல்லப்படக்கூடியவங்களும் சரி, இன்னைக்கு குடும்ப சீர்குலைவு, சமுதாய சீர்குலைவு, பிள்ளைகள் சீர்குலைவு, இதனால என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், அதிகமான கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. அதிகமாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 1980லேருந்து 1980ல் 110 கோடி இருந்த முஸ்லிம்களுடைய உலக எண்ணிக்கை இன்னைக்கு கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேலே ஆயிட்டு இருக்குதுன்னு சொன்னால், இதுக்கு தான் இன்னைக்கு உலகம் வந்து இந்த இஸ்லாத்தை பார்த்து பயந்துட்டு இருக்குது. இஸ்லாம் வந்து இது சரியான முறையில் இருக்குது, இதை வந்து எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியல அப்படிங்கிறதுனால தான் இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டி போயிட்டு இருக்குது. அப்போ இஸ்லாம் வந்து அடிமைத்தனப்படுத்தக்கூடிய மார்க்கம்னு சொன்னால் யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க, இருக்கிறவங்க வெளியே தான் போகணுமே தவிர யாருமே உள்ளே வர மாட்டாங்க. இஸ்லாம் சரியான எல்லாரும் சமம் அப்படிங்கிற அந்த அடிமை, இறைவனுக்கு முன்னால் எல்லாரும் ஒன்று தான், இறைவனுக்கு எல்லாரும் அடிமைகள் தான், இறைவனுக்கு கீழே தான் எல்லாருமே அப்படிங்கிற அடிப்படையில் இறைவன் மனுஷனை வச்சிருக்கிறனால தான் மனிதர்கள் சமமான முறையில் இருக்க முடியும், நீதமான முறையில் இருக்க முடியுங்கிறது தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது. அப்போ இறைவனுக்கு முன்னால் நம்மளாம் சமம் அப்படிங்கிற உணர்வு எப்போ வரும்னு சொன்னால், நம்மளும் இறைவனுடைய அடிமை அப்படிங்கிற போது தான் நாமெல்லாம் சமம் அப்படிங்கிற நிலைமை வருமே தவிர, நான் இறைவனுக்கு பக்கத்தில் நான் கொஞ்சம் உயர்ந்தவன், இவன் கொஞ்சம் தாழ்ந்தவன் சொல்லி எண்ணங்கள் வந்து இறைவனுடைய அடிமைங்கிற பார்வையில் வரும்போது அதெல்லாம் வராது. அதுதான் அடிப்படையான காரணம். சரிங்களா?
இப்போ இதில் என்ன கேள்வி வரும்டா, முஸ்லீம்கள் அடிமைகளை வைக்கிறதுக்கு அல்லாஹ் அனுமதி அடிச்சிருக்கிறான். நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே அடிமைகள், இறைவனுடைய அடிமைகள் தான், மக்கள் மனிதர்கள் மத்தியில் யாரும் அடிமைகள் கிடையாது, அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் quran லேயே நிறைய நிறைய வசனங்களை வந்து இந்த அடிமைகளை வச்சுக்கிறத வந்து அனுமதி அளிக்கிற மாதிரி இருக்குது. இதை பற்றின சரியான விளக்கம் என்ன?
அதாவது அடிமைகள்ங்கிறது எப்படி வந்துச்சுன்னு சொன்னால், அன்றைய காலகட்டங்களில் போர்கள் நடக்கும். அப்போ போர்களில் நடக்கும்போது ஒரு நாடு இன்னொரு நாட்டை, ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்தை போர் செஞ்சு கைப்பற்றிட்டாங்கன்னு சொன்னால் அங்கே உள்ள மக்களை வந்து அடிமைகளாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதாவது கைதிகள், அவங்க கைதிகள் வந்து அடிமைகளாகிடுவாங்க.
சரி.
அப்போ அந்த கைதிகள் அடிமையாகிட்டாங்கன்னா அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறது இப்படி இப்படின்னு சொல்லி அந்த வேலைகள்லாம் வாங்குவாங்க. அவங்க தான் அடிமைகளாக அவங்கள விற்கிறது வாங்குறது அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் அவங்க பயன்படுத்துவாங்க, வியாபார பொருட்கள் மாதிரி ஆக்கிடுவாங்க. இதுதான் அடிமைகள் அந்த காலத்தில் வந்துச்சு. இஸ்லாம் அந்த காலத்திலையும் அடிமைகளை உரிமை விடுறதில்ல. ஏன்னா எந்த ஒரு மக்களும் இந்த அடிமைகளை வந்து அந்த காலத்தில் உரிமை விடுறது அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க.
சுதந்திரமாக விட மாட்டாங்க. ஆனால் இஸ்லாம் தான் அப்படிப்பட்ட அடிமைகள் எவ்வளவு காலங்களாக பரம்பரை பரம்பரையாக அடிமையாக இருப்பாங்க, குடும்பம் குடும்பமாக அடிமையாக இருப்பாங்க. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் ஒரு தப்பு செஞ்சிட்டீங்களா, அது பரிகாரமாக ஒரு அடிமையை விடுதலை செய்யுங்க. நீங்கள் அதிக நன்மையை சம்பாதிக்கணுமா, ஒரு அடிமையை விடுதலை செய்யுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிமையை விடுதலை செய்கிறது வந்து சிறப்பிச்சு, அடிமை விடுதலை செய்கிறது உங்களுக்கு சிறந்த கூலிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் அந்த அடிமையை விடுதலை செய்கிறதே ஒரு அமலாக, ஒரு நன்மையான விஷயமா இஸ்லாம் மாத்துச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு நபித்தோழர்களும் தங்களுடைய அடிமைகளை என்ன செஞ்சாங்க, விடுதலை செய்யறதுலேயே ஒரு சந்தோஷம் அடைஞ்சாங்க. அதை வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல காரியமாக நினைச்சாங்க. அப்படி இஸ்லாம் மட்டும் சொல்லலைன்னு சொன்னால் இன்னமும் என்ன செஞ்சிருக்கும், அந்த அடிமைத்தனங்கிறது இருந்துட்டு தான் இருந்திருக்கும் மக்கள்கிட்ட. அப்போ இஸ்லாம் என்ன செய்யுது, அடிமைத்தனத்தை ஒரேடியாக ஒழிக்க முடியாது எந்த ஒரு விஷயத்தையுமே. இப்போ ஒருத்தர் குடிச்சிட்டு இருக்கிறான்னு சொன்னால், தண்ணி அடிக்கிறான்னா அவன் ஒரேடியாக நிறுத்து அடிச்சுன்னு நிறுத்த மாட்டான். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை சரி செய்ய முடியும். அப்போ இஸ்லாம் அந்த அடிமைத்தனத்திலேயே ரொம்ப முக்தி போன ஒரு காலம்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் இருந்தது. அப்போ அந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாம் என்னது இன்றைக்கு வரைக்கும் ஒரு அடிமையும் இல்லாமல் ஆக்குதுன்னு சொன்னால் அது இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக சொல்லப்பட்ட அந்த காரணம் தான். ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக விடுதலை செஞ்சு செஞ்சு கடைசியில் யாருமே இல்லாமல் எனது இன்னைக்கு விடுதலை பெற்றவர்களாக சுதந்திரமானவர்களாக மக்கள் இருக்கிறாங்க. இதுதான் காரணம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அடிப்படை டக்குன்னு உடனே மாற்ற முடியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் இஸ்லாம் மக்களை சரிப்படுத்து. ஏன்னா மனிதர்களுக்கு ஏற்ற மார்க்கம் இஸ்லாம் அப்படிங்கிறத இது நிரூபிக்குது. இதுதான் விஷயம்.
அதாவது அடிமைகள் அப்படின்டா அவங்க வந்து போர்க்களத்தில் நம்மளை கொல்ல வந்தவங்க, கொல்ல வந்து நம்மள்ட்ட தோற்கடிக்கப்பட்டவங்க, கைதிகளை நம்மளோட.
கொல்ல வந்தோம், கைதிகளாக தோற்கடிக்கப்பட்டு கைதிகளாக கிடைச்சவங்க
ஆனால் வந்து இந்த கருப்பர்கள், கீழ் ஜாதி உள்ளவர்கள், அவங்களெல்லாம் இஸ்லாம் அடிமையாக வந்து என்றைக்குமே சொன்னதே இல்லை.
என்னைக்குமே சொன்னது கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிமைகள்ங்கிறவங்க இப்படிப்பட்ட அடிமைகள் தான். அந்த அடிமைகளையும் உரிமை விடுறதுக்கு பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. அவன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டான்னு சொன்னால் முஸ்லீம் ஆகிட்டு அவன் விடுதலை செஞ்சிடணும், அவனை வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதேமாதிரி அந்த அவன் கைதிக்கு வந்து ஒரு கிரைய தொகை இவ்வளோ பணம் கொடுத்து அவன் விடுதலை செய்யறதுனா விடுதலை செஞ்சுக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அந்த அமல்களுக்காக சரி, நன்மையான விஷயங்களுக்கும் சரி, அவனை வந்து உரிமை விடுறது வந்து ரொம்ப இஸ்லாம் வந்து ஆர்வப்படுத்துது. அது வந்து ஒரு அமலாகவே இஸ்லாத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குது.
சரி, அடுத்த கேள்வி. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இஸ்லாத்தை வந்து இஸ்லாமோஃபோபியா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இஸ்லாம் என்றாலே தீவிரவாதம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு சித்தரிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஜிஹாத் செய்கிறோம். ஜிஹாத் என்றால் என்ன? இதுதான்.
ஜிஹாதுங்கிறத நம்ம முன்னாடியே விளக்கிட்டோம். ஜிஹாதுன்னு சொன்னால் ஒரு எதிரி நம்மை தாக்க வராரு, நம்ம கொல்ல வராரு, அல்லது நம்மள்ட்ட இருக்கக்கூடியதை அபகரிக்க வராருன்னு சொன்னால் அவரை எதிர்த்து போராடுறதுக்கு பேர் தான் ஜிஹாத்.
அதிலும் சிறந்த ஒரு ஜிஹாதுன்னு சொன்னால் தன்னுடைய நான் முஸ்லீமாக இருக்கிறனால ஒருத்தன் வந்து என்னை அழிக்க வரான், அல்லது என்னுடைய நாட்டை, என்னுடைய இஸ்லாமிய நாட்டை அழிக்க வரான், ஆட்சி அழிக்க வரான்னு சொன்னால் அதை எதிர்த்து போராடி இஸ்லாத்திற்காக போராடி போர் செய்கிறதுக்கு பேர் தான் ஜிஹாத். அதில் வீர மரணம் அடைஞ்சால் அதுக்கு பேர் ஷஹீதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் இஸ்லாம் ஆதரிக்கக்கூடியதை தவிர இன்னைக்கு முஸ்லீம்களை வந்து ஒரு தீவிரவாதிகளாக ஒரு வீணாக மக்களை கொல்லக்கூடியவங்களாக எதுக்கு காட்டுறாங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து இஸ்லாத்தை தெரிஞ்சிடக்கூடாது. இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க முஸ்லீமாக போயிடுவாங்க, இஸ்லாத்துக்கு போயிடுவாங்க. அந்த இஸ்லாத்துக்கு போகிறத மக்களை எப்படி தடுக்கலாம், இஸ்லாத்தை மக்கள் படிக்கிறதை எப்படி தடுக்கலாம், இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிறதை எப்படி மக்கள் தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிறாங்க. சமூக வலைதளங்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் முஸ்லீம்கள் அப்படின்னாலே தீவிரவாதிகள், அவங்க ரொம்ப அடிமைத்தனம் படுத்தக்கூடியவங்க, அவங்க மோசமான குணமானவங்க, கோவப்படக்கூடியவங்க, மற்றவங்களை கொடுமைப்படுத்தக்கூடியவங்க, இரக்கம் இல்லாதவங்க சொல்லி இதெல்லாம் காமிக்கிறாங்க. எதுக்கு காமிக்கிறாங்கன்னு சொன்னால் இஸ்லாம்னா இப்படி தான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இஸ்லாமியர்களுடைய நிலைமையை இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னால் படு பாதாள குழியில தான் கிடக்குது நிலைமை. நல்லா பாதுகாக்கணும். எந்த அளவுக்கு ரொம்ப பலகீனத்துக்கும் பலகீனமாக இன்னைக்கு இவ்வளோ சோசியல் மீடியா முஸ்லீம்களை தீவிரவாதிகள்னு காட்டக்கூடியவங்க நம்ம யோசிக்கணும். பலஸ்தீனில் நடக்கக்கூடிய அந்த மக்கள் முஸ்லீம்கள் தான் அவங்களும். அந்த பலஸ்தீனுடைய மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. அவங்கள தாக்குறது யார், அவங்கள கொடுமைப்படுத்துறது யார்? முஸ்லீம்களா? இல்லை. அப்போ அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே இந்த உலகத்தில், இந்த காலகட்டத்தில். அதை யாராவது மக்கள் முஸ்லீம்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி உலகத்தில் காட்டுறாங்களா? இல்லை. அப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல முஸ்லீம்ங்கிற பேரை சொல்லி ஒருத்தன் கொலை பண்ணுறான்னு சொன்னால் அவனை உலகம் முழுக்க காட்டுறாங்க. தீவிரவாதிகள்னு சொல்லி உலகம் முழுக்க சொல்லும்போது இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்க மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உலகம் முழுக்க தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொன்னால் இப்போ பலஸ்தீனில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பார்வையாக இன்றைக்கி பார்க்கப்பட்டுட்டு இருக்குது. முஸ்லீம்கள் இந்த பலஸ்தீனுடைய மக்களை என்ன இஸ்ரேல் வந்து கொன்று குவிச்சிட்டு இருக்குது, யூதர்கள் வந்து கொன்று குவிச்சிட்டு இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் கொன்னுக்கிட்டாங்க. அப்போ உலகம் முழுக்க தீவிரவாதிகள் முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொன்னால் போய் அவங்கள காப்பாற்றலாமே, ஏன் அப்போ அதெல்லாம் பொய். அதெல்லாம் முழுக்க முழுக்க என்னது ஏதோ ஒரு முஸ்லீம்கள் தீவிரவாதிகளாக காட்டுவதற்குன்னு சொல்லி ஒரு செட்டப் செஞ்சிடறான். உலகம் முழுக்க என்னது மீடியாக்கள் ஒரு செட்டப் செய்யுது, முஸ்லீம்களே தீவிரவாதிகள் சொல்லி ஒரு காட்டுறாங்க, ஒரு பின்பமாக காமிக்கிறாங்களே தவிர முஸ்லீம்கள் பொறுத்தளவுக்கு இன்னும் பலகீனமாகத்தான் இருக்கிறாங்களே தவிர அவங்க பலமானவங்களாக கூட இல்லை அப்படிங்கிறத இன்னைக்கு சூழ்நிலைகள் வந்து நமக்கு அறிவிக்குது. இந்திய நாட்டில் கூட எவ்வளவோ காணொலிகள் மீடியாக்களில் நம்ம பார்க்கும்போது ஒரு முஸ்லீமில் போய் கேட்குறான், சொல்லு அடிச்சுட்டு கேட்குறான், தடியை வச்சு கேட்குறான், வாழை வச்சு கேட்குறான், கட்டையை வச்சு கேட்குறான், சொல்லு அப்படிங்கிறான். அவன் சொல்லலை அப்படின்னா அவன் அடிக்கிறான். மீடியாக்கள்ல இன்னைக்கு வருது. ஏன் அது நியூஸ் சேனல்களில் வரல?
ஏன்? அவன் முஸ்லீம், அவன் வந்து ஒரு முஸ்லீம் வந்து அடி வாங்குறான், முஸ்லீம் வந்து கஷ்டப்படுறான், அதை காமிச்சிட்டா முஸ்லீம்கள் வந்து பாவப்பட்டவங்கிற மாதிரி வெளியே தெரிஞ்சு போயிடும், முஸ்லீம்கள் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கிறாங்கிறது வெளியே தெரிஞ்சு போயிடும். அதனால் அதை காமிக்க மாட்டான். எதை காமிப்பான்? எங்கேயாவது ஒரு முஸ்லீம் ஏதாவது ஒரு யாரையாவது கொன்றிருப்பான், ஏதாவது சண்டையாக இருக்கும், ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், அதை கொண்டு வந்து மிகப்பெரிய ஃப்ளாஷ் நியூஸாக ஃபஸ்ட்டு பேஜில் போட்டு காமிப்பேன். ஏன்? எனது ஒரு முஸ்லீமை தீவிரவாதியாக காட்டணும். என்ன அடிப்படை, என்ன காரணம்னு சொன்னேன். ஏன்னா தீவிரவாதியாக முஸ்லீம்களை காட்டுவதனுடைய அடிப்படை காரணம் ஒரே ஒரு காரணம் தான், மக்கள் இஸ்லாத்தை பார்த்து வெறுக்கணும், முஸ்லீம்களை பார்த்து வெறுக்கணும், அவங்களோட நேசமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இஸ்லாத்தை தெரிஞ்சுக்குவாங்க. இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தினுடைய கரெக்டான சரியான வரைமுறைகள், சரியான ஒழுக்கங்கள், சரியான குடும்ப பண்பாடு, உறவுகள் பேணுறது, இது எல்லாத்தையும் பார்த்து இன்றைக்கி மேற்குலகத்தில் உள்ளவங்க எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லா இஸ்லாமியர்கள் முஸ்லீம்களாக மாறிட்டு இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் முஸ்லீமாக மாறிட்டு இருக்கிறாங்க, இஸ்லாத்தை எதிர்த்தவர்களெல்லாம் முஸ்லீமாக மாறிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க? அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? மேற்கத்தியர்கள் சொல்லப்போனால் நம்ம இந்தியர்களோட என்னது கல்வியில் மேம்பட்டவங்களாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க? அவங்களுக்கு இஸ்லாம் தீவிரவாதம் தெரியாதா? ஏன்னா இஸ்லாம்ங்கிறது இந்த படங்களில் காட்டுற மாதிரி கிடையாது. இந்த படங்கள்ல என்னது சின்ன பசங்களாம் நினைப்பாங்களே, படங்களில் பறக்கிற மாதிரி அப்படி பறக்கிறது இப்படி பறக்கிறதா நம்ம பறக்க முடியும்னு நினைப்பாங்க சின்ன பசங்க. அந்த மாதிரி மக்கள் வந்து இந்த படங்களில் காட்டுற மாதிரி முஸ்லீம்கள்லாம் தீவிரவாதிகள் இப்படி தான் இருப்பாங்க, துப்பாக்கி வச்சிருப்பாங்க, கொல்லுவாங்க, வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர உண்மையில முஸ்லீம்கள்னு பார்த்தா, இஸ்லாமியர்கள்னு பார்த்தா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியறதில்ல. இஸ்லாத்தையே தெரியாத முஸ்லீம்கள் தான் இன்றைக்கி நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம்களை வந்து முஸ்லீம்களை பார்க்கக்கூடாது. என்னது அது படங்களில் காட்டுற முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நிஜத்தில் ஊரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, அதை யாரையுமே பார்க்காதீங்க. நீங்கள் quran ஐ பாருங்கள். உண்மையான இஸ்லாம் எது? உண்மையான இஸ்லாம்ங்கிறது quran, இறைவனுடைய வார்த்தை, ஹதீஸ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறை, இதுதான் மார்க்கம் இஸ்லாம். இப்போ இதை படித்து பாருங்க, இதில் எந்த சருகல்களும் கிடையாது, எந்த என்னது குழப்பங்களும் கிடையாது. மனிதன் எப்படி வாழணும்? மேற்கத்திய நாடுகள் வந்து என்னது ஓரின சேர்க்கையிலையும் விபச்சாரத்திலையும் கொலை திருட்டு போன ரொம்ப மோசமான விஷயங்கள்லையும் போயிட்டு இருக்குது சமுதாயங்கள். அதனால தான் அங்கே உள்ள மக்கள்லாம் என்னது இஸ்லாம் சரியான மார்க்கமாக இருக்குது, தெளிவான மார்க்கமாக இருக்குது, தெளிவான வழிமுறையாக இருக்குதுன்னு சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு உலகம் பயப்படுது. 2050 இப்படியே போனால் உலகத்தில் பெரிய ஒரு மார்க்கமாக, பெரிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமுதாயம் வந்துடும், முதல்ல வந்துடும். ஏன்னா 230 கோடி தான் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, 200 கோடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அப்போ உலகமே பயப்படுது, முஸ்லீம்கள் அதிகமாயிருவாங்களோ, எல்லாரும் இஸ்லாத்துக்கு போயிடுவாங்களோன்னு சொல்லி பயப்படுது. அந்த பயத்தினால தான் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தை எனது அழிக்க வேண்டும்னு நினைக்கக்கூடியவங்க முஸ்லீம் மக்களை வந்து இஸ்லாத்திலிருந்து தடுக்கணுங்கிறதுக்காக, இஸ்லாமிய சிந்தனை கூட போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இஸ்லாத்தை வந்து மூடி மறைக்கிறாங்க. எப்படி? இந்த தீவிரவாதிகள் மூலமாக, வன்முறைகள் மூலமாக இஸ்லாம் வந்து ஒரு மோசமான மார்க்கம், அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் சொன்னாலும் மக்கள் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் மக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, இது முஸ்லீம்களுடைய பழக்கங்கள் மூலமாகவும் அண்டை வீட்டார்களில் இருக்கக்கூடியவங்க மூலமாகவும், ஏன்னா இஸ்லாம் அந்த அளவுக்கு பழக சொல்லியிருக்குது. அப்போ அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை மக்கள் எப்படினாலும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன் பக்கம் வரக்கூடிய மக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால் இஸ்லாமிய மார்க்கம் வந்து எந்தவித சருகல்களும் இல்லாத தெளிவான ஒரு மார்க்கம், இதில் எந்தவித குறைவும் கிடையாது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மற்ற மக்களுக்கும் சொல்கிறதுக்கு நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் அழகிய முறையில் பதில் சொன்னீங்க. ஜஸாக்ல்லாஹ் ஹைரா. இது போல் இன்னொரு பாட்காஸ்டில் இறைவன் நம்மளை வந்து அமர்றதுக்கு நாடட்டும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.